அனிதாவுக்கான காலை உணவு. ஜுவானிடோ அந்த சிறிய ஸ்பானியச் சிறுவன் தன் வீட்டின் படியில் சோகமாக அமர்ந்திருந்தான். அது ஒரு அழகான நாள். ஒரு கணம் குழந்தை அழும் சத்தம் மட்டும் நின்றிருந்தால் ஜுவானிடோ மகிழ்ச்சியடைந்திருப்பான். அது அவனது சிறிய சகோதரி அனிதா அவனுக்கு பின்னால் வராண்டாவில் தொட்டிலில் இருந்தாள். அவள் எப்போதுமே அழுது கொண்டிருப்பாள். அவன் என்ன செய்தாலும் ஒருபோதும் சிரிக்க மாட்டாள். அவளது சிறிய விம்மல்கள் அமைதியான ஸ்பானிய முற்றத்தில் எதிரொலித்தன. ஜுவானிடோ அடிக்கடி அனிதாவுக்காக கடற்கரையிலிருந்து வண்ணக்கூழாங்கற்களையும் வயல்களிலிருந்து பூக்களையும் கொண்டு வந்து அவளை சிரிக்க வைக்க தன் கருப்பு முடியை அசைப்பான். ஆனால் அது பயனற்றது. அனிதா ஒருபோதும் சிரிக்க மாட்டாள். அவள் எப்போதும் அழுது கொண்டே இருப்பாள். மேலும் ஒவ்வொரு நாளும் மெலிந்து போவாள். அவளது சிறிய கைகள் கூட பலவீனமாக தோன்றின. அவளது அழுகையின் ஒலி ஜுவானிடோவின் இதயத்தை உதவியற்ற துக்கத்தால் நிரப்பியது. உலகில் உள்ள எதையும் விட ஜுவானிடோ சிறிய அனிதாவை நேசித்தான். ஆனால் அவள் ஒவ்வொரு நாளும் பலவீனமடைந்தாள். அவனது தாய் மெதுவாக தொட்டிலை தாலாட்டியவாறே பெருமூச்சு விட்டார். இதனால் எந்த பயனும் இல்லை ஜுவானிடோ என்று அவர் மெதுவாகச் சொன்னார். அனிதா பாவம் சிறிய தேவதை நலமாக இல்லை. அந்தச் சிறுவன் விரிந்த கவலையான கண்களுடன் அவளருகில் நின்றான். அவளால் சிரிக்க முடியவில்லை என்று அவனது தாய் சொன்னார். அவளுக்கு நல்ல ஆட்டுப்பால் கொடுக்க முடிந்தால் அவள் கொழுத்து ஆரோக்கியமாக வளருவாள். ஆனால் அவளுக்காக நான் எப்படி ஆட்டுப்பால் பெறுவது? அதை வாங்க மிகவும் விலை அதிகம். எங்களிடம் பணம் எதுவும் இல்லை. ஜுவானிடோ தனது முழங்கால்களில் முழங்கைகளை வைத்து உட்கார்ந்து யோசித்தான். யோசித்துக் கொண்டே இருந்தான். சிறிய அனிதாவுக்கு எப்படி ஆட்டுப்பால் பெறுவது? மலைப்பகுதிகளில் பல ஆடுகள் மேய்ந்து கொண்டிருப்பதை அவன் அறிந்திருந்தான். ஆனால் அவை அன்டோனியோ என்ற விவசாயிக்குச் சொந்தமானவை. அவர் அவற்றின் பாலை பார்சிலோனா நகரத்தில் பாலாடையாக சீஸ் விற்றார். ஜுவானிடோ யோசித்துக் கொண்டிருந்தபோது சிறிய அனிதா இன்னும் சத்தமாக அழுதாள். அவனால் அதை தாங்க முடியவில்லை. திடீரென்று எழுந்து நின்றான். அவள் வலிமையடைய ஆடுகள் கொஞ்சம் பாலை கண்டிப்பாக விட்டுக் கொடுக்க முடியும் என்று அவன் சொன்னான். அவன் மலைப்பகுதியை நோக்கி சாலையின் வழியாக வேகமாக நடந்தான். வழியில் பாதாம் மரங்களுக்கு அடியில் வளரும் சில இளம் சோளங்களை பறிக்க ஒரு கால்வாயை தாண்டினான். அது புல்லை போல பச்சையாகவும் மென்மையாகவும் மிகவும் சாறு நிறைந்ததாகவும் இருந்தது. அவன் சோளத்தை தன் கைகளில் சேகரித்து மீண்டும் நடக்கத் தொடங்கிய போது சிரித்தான். விரைவில் அவன் ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்த வெற்று மலைகளின் பகுதியை அடைந்தான். அவன் நட்பாகத் தோன்றிய ஒரு பெரிய ஆட்டை தேர்ந்தெடுத்து அதன் அருகில் உட்கார்ந்து பேச ஆரம்பித்தான். ஜுவானிடோ அனிதாவைப் பற்றி அவள் எப்படி சிரித்தாள், எப்படி கொஞ்சுவாள், இப்போது அவள் எப்படி நலமாக இல்லை, மெலிந்து போகிறாள் என்று ஆட்டிடம் சொன்னான். கார்லோட்டா அந்த ஆடு அங்கேயே இருந்து அமைதியாக கேட்டது. அவன் பேசிக்கொண்டே ஜுவானிடோ இளம் சோள கொத்தை நீட்டினான். அது இனிமையாகவும் சாறு நிறைந்ததாகவும் இருந்தது. கார்லோட்டா அதை மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டது. மலையில் புல் பற்றாக்குறையாக இருந்தது. மேலும் அந்த ஆடு கடினமான மார்டில் புதர்களை மென்று சாப்பிடுவதில் சோர்வடைந்திருந்தது. கார்லோட்டா, வந்து உன் பாலை சிறிய அனிதாவுக்கு கொடு என்று அவன் மெதுவாகச் சொன்னான். கார்லோட்டா அவனை பார்த்து மெதுவாக கத்தியது.
அவன் மெதுவாக சாலையின் வழியே நடக்க ஆரம்பித்தான். கார்லோட்டா அவனை பின்தொடர்ந்தது. அது தொலைவில் அலைந்து திரியாமல் இருக்க ஒரு முன்புறக் காலுடன் ஒரு பின்புறக் காலை கயிற்றால் கட்டியிருந்தார்கள். அது தட்டையாக நடந்தது. ஒரு படி, பின்னர் ஒரு குலுக்கல், ஒரு படி, பின்னர் ஒரு குலுக்கல். ஆனால் ஜுவானிடோ சோளத்தை பிடித்துக்கொண்டு மெதுவாக, கார்லோட்டா, வந்து உன் பாலை சிறிய அனிதாவுக்குக் கொடு என்று அழைத்தான். அவர்கள் இருவரும் சேர்ந்து கிராமத்திற்கு திரும்பிச் சென்றனர். அவர்கள் ஜுவானிட்டோவின் வீட்டை நெருங்கும்போது ஒரு உயரமான மனிதன் அவர்களை நோக்கி வேகமாக வருவதைக் கண்டான். அவனது இதயம் மூழ்கியது. அது விவசாயி அன்டோனியோ. ஆனால் அன்டோனியோவின் முகம் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அவரது ஆட்டுப்பால் பாலாடை பார்சிலோனாவில் அதிக விலைக்கு விற்கப்பட்டது என்று அவர் இப்பதான் கேள்விப்பட்டார். காலை வணக்கம் என்றார் அன்டோனியோ. அது என் ஆடு கார்லோட்டா இல்லையா? ஆமாம் ஐயா என்று ஜுவானிடோ தடுமாறினான். நான் அவளை மீண்டும் பண்ணைக்கு அழைத்துச் செல்கிறேன் என்று அன்டோனியோ சொல்லி மகிழ்ச்சியுடன் முணுமுணுத்தவாறு நடந்தார். ஜுவானிடோவின் இதயம் வலித்தது. அனிதாவுக்கு இப்போது தன் பால் கிடைக்காது என்று அவன் பயந்தான். ஜுவானிட்டோவின் தாய் இன்னும் அழுது கொண்டிருந்த குழந்தையை ஆட்டிக் கொண்டிருந்தார். அவர் நிமிர்ந்து பார்த்து அன்டோனியோ ஜுவானிட்டோவிடம் பேசுவதைக் கண்டார். பின்னர் அன்டோனியோவே கொண்டு வந்தது போல் கேட் அருகில் நின்றிருந்த ஆட்டை கவனித்தார். கார்லோட்டா என்று ஜுவானிடோ மெதுவாக அழைத்தான். வந்து உன் பாலை சிறிய அனிதாவுக்கு கொடு. எந்த தயக்கமும் இல்லாமல் கார்லோட்டா கீழ்ப்படிந்தது. கார்லோட்டா பால் கறக்கப்பட்டு அனிதா தனது முதல் காலை உணவாக சூடான ஆட்டுப்பால் குடித்தாள். குழந்தை அழுகையை நிறுத்தி விரிந்த அமைதியான கண்களுடன் சுற்றி பார்த்தது. ஜுவானிட்டோவின் தாய் மகிழ்ச்சியில் அழுதார். தன் மகளை இறுக்க அணைத்துக் கொண்டார். என் மகனே, உனக்கு ஆசீர்வாதம் என்று அவர் ஜுவானிடோவிடம் கிசுகிசுத்தார். மற்றும் நல்ல ஆட்டுக்கும் ஆசீர்வாதம். பல வாரங்கள் கடந்து அனிதா ரோஜா நிறத்தில் வலிமையுடன் வளர்ந்தாள். ஜுவானிடோ அருகில் வரும்போதெல்லாம் அவள் சிரித்து தன் சிறிய கைகளை நீட்டினாள். வீடு மீண்டும் சிரிப்பால் நிரம்பியது. கார்லோட்டா தினசரி மலைப்பகுதியில் மேய்ந்தாள். ஆனால் இப்போது அவள் அங்கேயே இருக்கிறாள் என்று தெரிந்ததைப் போல எப்போதும் அந்தி சாயும் வேளையில் அவர்களின் வீட்டிற்கு திரும்பினாள். ஒருநாள் காலை விவசாயியின் மனைவி பிரான்செஸ்கா வாசலில் நின்று மந்தை மேய்வதை பார்த்தார். அவள் முகம் சுளித்து தலையை அசைத்தாள். அந்த ஆடு கார்லோட்டா சூனியம் வைக்கப்பட்டுள்ளது என்று அவள் அன்டோனியோவிடம் கோபமாகச் சொன்னாள். சில வாரங்களுக்கு முன்பு அவள் மந்தையில் சிறந்த பால் கறப்பவளாக இருந்தாள். இப்போது அவள் எதுவும் கொடுக்கவில்லை. அன்டோனியோ வந்து தன் கைகளை துடைத்தவாறு அவள் அருகில் நின்றார். கார்லோட்டாவை பற்றி சொல்கிறாயா என்று அவர் கேட்டார். ஆம் என்று பிரான்செஸ்கா பதிலளித்தார். அவளுக்கு சூனியம் வைக்கப்பட்டுள்ளது, நான் சொல்கிறேன். அன்டோனியோ லேசாகச் சிரித்தார். ஒருவேளை அவளுடைய கயிறு மிகவும் இறுக்கமாக இருக்கலாம். அவளால் மேய்வது சிரமமாக இருக்கலாம். நான் அதை தளர்த்துவேன். பிரான்செஸ்கா முணுமுணுத்தார். ஆனால் வேறு எதுவும் சொல்லவில்லை.
அன்டோனியோ கார்லோட்டாவிடம் சென்று அவளது முன்காலுடன் பின்னங்காலையும் கட்டியிருந்த கயிற்றை அவிழ்த்தார். அவளை தளர்த்த இன்னொரு கயிற்றை தேடினார். ஆனால் எதுவும் கிடைக்காததால் பெருமூச்சு விட்டு அவளை சுதந்திரமாக விட்டுவிட்டார். கார்லோட்டா அத்திமரத்தடியில் சிறிது நேரம் அமைதியாக நின்றது. பிறகு சில கவனமான அடிகளை எடுத்து வைத்தது. குலுக்கல் இல்லாமல் நடப்பது எவ்வளவு எளிது! விரைவில் அவள் மகிழ்ச்சியுடன் வயல் முழுவதும் வேகமாக ஓட ஆரம்பித்தாள். அந்த மாலை மந்தை திரும்பியபோது கார்லோட்டாவை காணவில்லை. பிரான்சிஸ்கா கைகளை கட்டிக்கொண்டாள். அது ஒரு இழப்பு இல்லை என்று அவள் குளிராகச் சொன்னாள். பால் கொடுக்காத ஆட்டால் என்ன பயன்? அன்டோனியோ எதுவும் சொல்லவில்லை. ஆனால் சங்கடமாக உணர்ந்தார். அடுத்த நாள் காலை அவர் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து அவளை தேடச் சென்றார். கடலை நோக்கிய மலைப்பாதையை பின்பற்றினார். மலைப்பாதையில் அன்டோனியோ ஜுவானிடோவை சந்தித்தார். நான் கார்லோட்டாவை தொலைத்துவிட்டேன் என்று அவர் சொன்னார். ஜுவானிடோ நானும் தான் என்று பதிலளிக்கவிருந்தான். ஆனால் விரைவாக மனதை மாற்றிக்கொண்டு அமைதியாக இருந்தான். அன்டோனியோ விளக்கினார். அவள் கட்டப்படவில்லை. என்னுடன் வா, உன் இளம் கால்கள் என்னை விட வேகமாக ஏற முடியும். இருவரும் சேர்ந்து பாறைகளை நோக்கி மேலே ஏறினர். இறுதியாக அவர்கள் கடலை பார்க்கக்கூடிய ஒரு உயரமான செங்குத்துப் பாறையை அடைந்தனர். அங்கே கார்லோட்டா விளிம்பில் நின்று கொண்டிருந்தாள். அவளது குளம்புகள் செங்குத்தான சரிவுக்கு அருகில் இருந்தன. கீழே அலைகள் சத்தமாக கர்ஜித்தன. அன்டோனியோ பயத்தில் உறைந்து போனார். நகரவோ சத்தம் போடவோ வேண்டாம் என்று அவர் கிசுகிசுத்தார். அவள் பயந்தால் கீழே விழுந்து மூழ்கிவிடுவாள். அவர்கள் அரை மணி நேரம் அசையாமல் அங்கேயே நின்றார்கள். பின்னர் ஜுவானிடோ ஒரு ஆழமான மூச்சு எடுத்து மெதுவாக அழைத்தான். கார்லோட்டா, வந்து உன் பாலை சிறிய அனிதாவுக்கு கொடு. அந்த ஆடு தலையை திருப்பி அவனை பார்த்து மெதுவாக விளிம்பிலிருந்து விலகிச் சென்றது. அன்டோனியோ நிம்மதியாக பெருமூச்சு விட்டு தன் நெற்றியை துடைத்துக் கொண்டார். கார்லோட்டா ஜுவானிடோவை அடைந்து தன் மூக்கை அவனது கையில் அழுத்தியது. அவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த மென்மையான நம்பிக்கையை பார்த்து அன்டோனியோ ஆச்சரியமடைந்தார், நெகிழ்ந்தார். மூவரும் ஒன்றாக வீடு திரும்ப ஆரம்பித்தனர். மலைப்பாதை வழியாக அமைதியாக நடந்தனர். வானத்தில் சூரியன் மேலே ஏறும்போது மரங்களில் பறவைகள் பாடின. நீண்ட நேரமாக அன்டோனியோ பேசவில்லை. கடைசியில் அவர் கேட்டார், நீ அந்த ஆட்டிடம் என்ன சொன்னாய்? ஜுவானிடோ கீழே பார்த்து அவரிடம் முழு கதையையும் சொன்னான். கார்லோட்டா எப்படி சிறிய அனிதாவை காப்பாற்ற உதவியது என்று. அன்டோனியோ அமைதியாக கேட்டார். அவரது கண்கள் புரிதலுடன் மென்மையடைந்தன. அவர் மெதுவாக தலையசைத்தார். அவர்கள் கிராமத்தை அடையும் வரை வேறு எதுவும் பேசவில்லை. இப்போது சிறிய அனிதா நலமாக வலிமையாக இருக்கிறாளா என்று அன்டோனியோ கனிவாக கேட்டார். ஆமையா என்று ஜுவானிடோ பெருமையாகச் சொன்னான். அவள் மீண்டும் சிரிக்கிறாள். அன்டோனியோ சிரித்தார். சரி, அவளது காலை உணவு இன்று தாமதமாக இருக்கும் என்று அவர் சொன்னார். நீயும் கார்லோட்டாவும் விரைந்து செல்வது நல்லது மற்றும் அவளை நன்றாக கவனித்துக்கொள். அவர்கள் ஒன்றாக வீடு திரும்பியபோது ஜுவானிடோ மகிழ்ச்சியுடன் சிரித்தான். செர்ரி பிலாசம் நீதிப்பக்கம் நீதி. செல்வத்தால் முடியாததை அன்பும் கருணையும் குணப்படுத்தும்.